சென்னை கிண்டியில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN பங்கேற்றிருக்கிறார். சென்னை கிண்டியில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN பங்கேற்று சென்னை தகவல் தரவு மையத்தை திறந்து வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த திட்டம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஐடிசி ஹோட்டலில் நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK STALIN பங்கேற்று வருகிறார். குறிப்பாக சென்னை தகவல் தரவு மையத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைக்க இருக்கிறார். அம்பத்தூரில் அமைய இருக்கக்கூடிய சிடிஆர்எல்எஸ் என்று அழைக்கக்கூடிய சென்னை தகவல் தரவு மையத்தை முதலமைச்சர் MK STALIN காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைக்கிறார். நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீடு முதலீடு செய்து இதன் மூலமாக ஐ ஐநூறு நபர்களுக்கும் மேலாக வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் இந்த தரவு மையம் என்பது அமைய இருக்கிறது. இதற்கான கட்டமைப்பு வசதிகளையும் முதலமைச்சர் MK STALIN காணொலி காட்சியின் வாயிலாக பார்வையிட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக சென்னையில் அமைய இருக்கக்கூடிய இந்த தரவு மையத்தின் மூலமாக ஐநூறு நபர்களுக்கும் மேலாக வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் அம்பத்தூரில் அமைய இருப்பதாகவும் குறிப்பிடத்தக்கதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் MK STALIN தற்பொழுது காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்து வருகிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.